ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு நம்ம ஸ்ரீமத் பாகவதம்லேருந்து ஒரு முக்கியமான கதை பார்க்க போறோம். அஜாமிலன் பத்தின ஒரு கதை. ஒரு தடவை அஜாமிலன் அப்படின்னு ஒரு பிராமணன் இருந்தார். அவர் வந்து எப்பயுமே வந்து குட்டாக தான் இருந்தார், குட்டாக தான் இருப்பார். ஒரு தடவை அஜாமிலன் ஒரு காட்டுக்கு போனார், ஃபாரஸ்டுக்கு போனார். அங்க ஒரு பேட் லேடி இருந்தா. அந்த பேட் லேடி ரொம்ப அழகா ட்ரெஸ்லாம் போட்டிருந்தா, நல்லா நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு நிறைய டான்ஸ்லாம் ஆடிந்தா. அந்த லேடியை பார்த்த உடனே அந்த அஜாமிலனுக்கு ஃபேமிலியில் நடந்தது எல்லாமே மறந்து போயிட்டு, ஃபேமிலியில் அப்பா அம்மா எல்லாருமே மறந்து போயிட்டு, அந்த லேடியை மட்டும் தான் ஞாபகம் இருந்தது. ஆமாம்மா. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நல்லா டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு ஆற்றுக்கு போய் பத்துந்தா. அதுக்கப்புறம் அப்பாவும் ஃபேமிலி இருக்கிறதா மறந்து போயிட்டு. திருப்பியும் காத்தால வந்து ஃபாரஸ்ட்டுக்கு போகும்போது பார்த்தா அந்த லேடி அங்கேயே அப்படியே டான்ஸ் ஆடிருந்தா, அந்த பேட் லேடி. அது அப்பவும் வந்து அஜாமிலனுக்கு ஃபேமிலியெல்லாம் மறந்து போயிட்டு. அதுக்கப்புறம் அஜாமிலன் ஆற்றுக்கு போகாம அந்த லேடி கூடவே இருந்துட்டான். அஜாமிலனுக்கு நிறைய குழந்தைகளும் பிறந்துட்டு. அதுக்கப்புறம் அஜாமிலனுக்கு வயசாயிட்டு, 88 வயசாயிட்டு. ஆச்சாரிய திருவடி அடையணும் அப்படின்னு அந்த ஸ்டேஜ் இருந்தா. அதுக்கப்புறம் அந்த டெத் பெட்ல இருந்தா, பத்துந்தா. அதுக்கப்புறம் யமதூதர்கள்லாம் வந்துட்டா கூட்டின்னு போறதுக்கு யமலோகத்துக்கு. ஏன்னா வந்து நிறைய பாப்பம்லாம் பண்ணிட்டு, ஆனால் அந்த ஃபேமிலி எல்லாம் மறந்து போயிட்டு அந்த பேட் லேடியை போய் ஞாபகம் வச்சிருந்தா. அது பேட் லேடியே மனசுல வச்சிருந்தா இல்லையா, நிறைய பேட் ஜாப்ல பண்ணா இல்லையா, அதனால தான் யமதூதர்கள்லாம் அந்த அந்த யமலோகத்துலேருந்து வந்தாங்க கூட்டின்னு போறதுக்கு. அதுக்கப்புறம் அஜாமிலன் நாராயணா அப்படின்னு தன்னோட பையனை கூப்பிட்டா. அப்ப வந்து அவன் பையன் வந்து விளையாடிந்தா. அதனால வந்து அவன் இப்ப எப்பயுமே அதே வேலை, நம்ம எப்பயுமே நாராயணா அப்படின்னு கூட்டிகிட்டே இருக்காளே, அதனால நம்ம இப்ப பதில் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆனா அந்த பையன் வரல. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு தெரிஞ்சு போயிட்டு, நம்ம என்னதான் கூப்பிட்டா போலுக்கு, ஆனால் நம்ம பேர்லாம் சொல்லிட்டு விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துட்டு ஆஷின் போறதுக்கு அஜாமிலனை வைகுண்டத்துக்கு கூட்டின்னு போறதுக்கு விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துட்டா. அதுக்கப்புறம் யமதூதர்கள்லாம் சொன்னா, நம்ம கேட்டா விஷ்ணு தூதர்கள் கிட்டலாம், நீங்க எதுக்கு வந்தீங்க, நிறைய பாபம் பண்ணதுனால வந்து நியூ யமலோகத்து தானே வரணும் அப்படின்னு கேட்டா. அதுக்கு விஷ்ணு தூதர்கள்லாம் சொன்னா, அஜாமிலன் நாராயணா அப்படின்னு சொன்னாலேயா, அதனாலதான் வந்து நாங்களாம் வந்து வந்து கூட்டின் வைகுண்டத்துக்கு கூட்டின் போறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொன்னா. அது யமதூதர்கள்லாம் என்ன சொன்னா தெரியுமா? ஆமா, அஜாமிலன் நாராயணனை கூப்பிடலையே, தன்னோட பையன் நாராயணன் தானே கூப்பிட்டா அப்படின்னு சொன்னார். அதுக்கு விஷ்ணு தூதர்கள் என்ன சொன்னா தெரியுமா? அஜ்ஞானாத் அதவா ஜ்ஞானாத் உத்தம ஸ்லோகநாமதே சங்கீர்த்திதம் அகம் பும்சோ தஹேத் ஏதோ யதானலஹ. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதம்லேருந்து 6th canto 2வது அத்தியாயம் 18வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல விஷ்ணு தூதர்கள் என்ன சொல்றானா, எப்படி ஒரு கிராஸ் மேல ஃபயரை போட்டோம்னாக்க ஃபயர் எல்லா கிராஸையும் பேர்ன் பண்ணிடுமோ, அதே மாதிரி நாராயண நாமத்தை தெரிஞ்சு சொன்னனக்கும் சரி தெரியாம சொன்னனக்கும் சரி அந்த எல்லா பாப்பத்தையும் அவன் பேர்ன் பண்ணிடும். அதனால அஜாமிலன் தெரியாம நாராயணன் சொன்னனக்கு கூட பெருமாள் அதை ஏத்துக்கிறார் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இவ ரெண்டு பேரோட ஆர்கியூமெண்ட்டை பார்த்துட்டு இருந்து அஜாமிலன் ரொம்ப ஃபீல் பண்ணா, நம்ம வந்து இவ்வளோ நேரம் நம்ம பெருமாளை நம்ம வந்து ஞாபகமே வச்சுக்கலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணா. யமதூதர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டு, அதனால அவள் யமலோகத்துக்கு போயிட்டு யமதர்மராஜா கிட்ட கேட்டா, என்ன அஜாமிலன் கிட்ட நம்ம வந்து அஜாமிலன் நம்ம கூப்பிட்டு கூட்டின்னு வரலாம் பார்த்தானாக்க விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து நாங்கள் தான் ஆஷன் போவோம் அப்படின்னு சொல்றாளே, ஏன் அப்படி சொல்றா அப்படின்னு கேட்டா. அதுக்கு யமதர்மராஜா என்ன சொன்னா தெரியுமா? நம்மளாம் வந்து விஷ்ணு பக்தர்களை நம்ம வந்து சேவிக்கணும், ஆனா வந்து அதை விட்டு இங்கெல்லாம் கூட்டின்னு வரக்கூடாது.
அதனால நம்ம வந்து நம்ம விரும்பி யாரெல்லாம் வந்து நிறைய பாபம் பண்ணிக்காரோ அவளை மட்டும் தான் இந்த யமலோகத்துக்கு கூட்டின்னு வரணும். விஷ்ணு பக்தர்களெல்லாம் கூட்டின்னு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் Ajamilan தன்னுடைய தப்பு எல்லாம் உணர்ந்து பெருமாளையே தியானம் பண்ணி வைகுண்டத்தை போய் அடைந்தாராம். இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? பகவான் நாமாவை தெரிஞ்சு சொன்னாக்கவும் ஓகே, தெரியாம சொன்னாக்கவும் சரி, நம்ம நம்ம பெருமாள் நம்மளை நிச்சயம் காப்பாத்துவார். அதுக்காக நம்ம எப்பயுமே நம்ம வந்து தெரியாம சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. பெருமாள் மேல ஆசையோட பகவான் நாமாவை சொல்லணும். ஆசையா கூப்பிடலனாக்கையே பெருமாள் வராரே. அதனால நம்ம ஆசையா கூப்பிட்டானாக்க எவ்வளவு சந்தோஷமா பெருமாள் வருவார். பெருமாளை சந்தோஷப்படுத்துறது தான் இந்த ஜீவாத்மாவுக்கு சொரூபம். அதை ஞாபகம் வச்சிருந்து ஆசையா டெய்லி நாராயண நாமம் சொல்லலாமா? இந்த ஸ்டோரிய அடியேன் கோபக்குட்டீரம் கிளாஸ்ல கத்துண்டேன். ஸ்ரீமத் ஏ ராமானுஜாய நமஹ.